என்ன பார்க்க போகிறோம்னா, Tamilnadu Public Work Department recruitment job 2024லேருந்து அருமையான ஒரு அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது 760 காலியிடத்துக்கான அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location Tamilnadu ங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம், இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற டீட்டெயிலாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ், அதாவது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிக்கு வந்து 500 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 160 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு வந்து 100 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும் அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு கேட்டகரி வைஸாக வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். உங்களுக்கு கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் வந்து civil engineering, electrical and electronics engineering, architecture கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டில் வந்து civil engineering, electric and electronic engineering, architect diploma போஸ்ட்டுக்கு வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டில் பிஏ, பிஎஸ்சி அவங்களுக்கு வந்து பிபிஏ முடிச்சிருக்கவங்க, பிகாம் முடிச்சிருக்கவங்க 100 கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் இல்லைனா டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து diploma in engineering and technology முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸுக்கு வந்து டிகிரி இன் ஆர்ட்ஸுங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சிருக்கவங்க, கமர்ஸ் முடிச்சிருக்கவங்க, ஹியூமனிட்டிஸ் முடிச்சிருக்கவங்க, அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா BSc, BA, BBA, BBM, BCom, BCA முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் will be நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் லெவல் பாலிசி படி வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டிபண்ட் மந்த்லி வந்து சேலரி பார்த்தீங்கன்னா graduate apprentice, non engineering graduate அப்ரெண்டிஸுக்கு வந்து 9,000 ரூபாயும், டிப்ளமோ டெக்னீஷியன் அப்ரெண்டிஸுக்கு வந்து 8,000 ரூபாயும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அதாவது மெரிட் லிஸ்ட், ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறாங்க டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் வந்து ஜனவரி மாதம் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து செக் பண்ணி கிளியராக வந்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாங்க.